செட்டிக்கரை சனத்குமார் நதியில் குப்பை கழிவுகளால் துர்நாற்றம், நோய் பரவும் அபாயம். மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தருமபுரி அடுத்த செட்டிக்கரை பஞ்சாயத்திற்குட்பட்ட சுற்றுவட்டார பகுதிகளான சாக்கன்கொட்டாய், கான்கான் காலனி கொட்டாய், ராஜாப்பேட்டை, சோலக்கொட்டாய், அச்சநகர், இந்திரா நகர், செட்டிக்கரை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களின் நீராதாரமாக உள்ளது சனத்குமார் நதி. இந்நிலையில் இந்த நதியில் தருமபுரி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து வகையான குப்பை கழிவுகள், கோழி, ஆடு, மாடு இறைச்சி கழிவுகள் நதியில் கொட்டப்படுவதால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இதனால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்து பொதுமக்கள் செட்டிக்கரை பஞ்சாயத்தில் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. விவசாயம், குடிநீர் மற்றும் கால்நடைகளுக்கு பயன்படுத்தும் நீரில் நோயை பரப்பும் பல்வேறு கழிவுகள் கலப்பதால் நோய் பரவுவது மட்டுமின்றி நிலத்தடி நீர் மாசடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. எனவே உடனடியாக சனத்குமார் நதியில் உள்ள கழிவுகளை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை மனு அளித்துள்ளனர்.
வந்து கழிவுநீர் வந்து கிணறு போல் தங்கி இருக்குது. இருபுறமும் வந்து கிணறு இருக்குது. இருபுறமும் வந்து வீடுகள், அதிக அளவில் வீடுகள் உள்ளன. அந்த வீடுகளிலே வந்து போர் போட்டுக்கிறார்கள். அந்த போர் தண்ணீர் வந்து மாசுபடுகிறது. சனத்குமார் ஆற்று ஓரமாக போர் போட்டுக்கிறார்கள். அந்த போர் தண்ணீர் மாசுபடுகிறது. அப்புறம் கிணறு உள்ளது. கிணத்துல வந்து சனத்குமார் தண்ணீர் வந்து கழிவுநீர் வந்து கிணத்துல ரம்பி கிடக்குது. அது தேங்கி கிடக்குது, மாசுபடுகிறது. மக்களுக்கு கொசு வந்து ஏராளமாக தருமபுரியில் வந்து 5 மணி ஆகுதோ இல்லையோ கொசு வந்து கடிக்கிறது. ஏராளமான டெங்கு காய்ச்சல் வருகிறது. அந்த கழிவுநீர் கால்வாய் வந்து தூர்வாரம் செஞ்சு இருபுறமாகவும் இருபுறமாக கல் கட்டடம் கட்டி அதை தூர்வாரம் செஞ்சு விட்டாங்களே இந்த தண்ணி வந்து சுத்தமாக அது நேரடியாக சென்றுவிடும் என்பதை நான் வந்து தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரெடி.
அதனால் சனத்குமார் ஏரி சம்பந்தமாக இன்று வந்து 2/2/2026 காலை வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு ஒன்று கொடுக்கப்பட்டது. அதேபோல் மேலிடத்துக்கும் வந்து மனு வந்து அனுப்பப்படுகிறது. சனத்குமார் ஆறை வந்து எதுக்காக வந்து நம்ம இந்த மனு கொடுத்துருந்தாங்கள, இருபுறமாகவும் கல் கட்டடம் கட்டி அந்த ஆற்றுல இருக்கிற தேங்கி இருக்கிற தண்ணீரை வந்து வெளியே எடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்து விட்டால் தான் மக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம் மாவட்ட ஆட்சியரிடம்.